வணக்கம். ஒரு industry நம்ம நடத்துறதுக்கு வந்து என்ன வந்து ஒரு தேவை இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முக்கியமாக அந்த லைசன்ஸ் தான் சொல்லுவோம் நம்ம. அது என்ன மாதிரியான லைசன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்டரிஸ் ஆக்ட் அந்த சட்டத்தின் படி வந்து பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் இருக்குது. அந்த லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையில் நமக்கு தேவையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்க்கணும். அந்த தேவைன்றது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற எவ்வளோ எம்ப்ளாயிஸ் இருக்காங்க அதை பொறுத்து தான் இருக்கு. 10 பேர் கீழே இருந்தால் இந்த லைசன்ஸ் வந்து தேவை இருக்காது. 10 பேருக்கு மேலே இருந்தாங்கன்னா இந்த லைசன்ஸ் தேவை. அதே மாதிரி 10 பேர் கீழே இருந்தாலும் பவர் சப்ளை வச்சு இயங்கிட்டு இருக்கு நம்மளுடைய மிஷினரிலாம் அப்படின்னா அதுக்கு அந்த லைசன்ஸ் தேவை. இது ரொம்ப முக்கியமானது. இந்த லைசன்ஸ் நம்ம சொல்றோம், இந்த ஒரு லைசன்ஸ் மட்டும் போதுமா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இதை சார்ந்து இன்னும் 2-3 லைசன்ஸ்லாம் இருக்கு. ஃபயர் லைசன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃபயர் லைசன்ஸும் வந்து முதல்ல எடுத்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே போயிட்டு ஃபயர் லைசன்ஸ் நம்ம கிடைச்சிடாது. என்ஓசின்னு சொல்லுவோம், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் லைசன்ஸ்ல வந்து நாம முதல்ல வாங்கணும். இந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் வேலிடிட்டி. இந்த 1 இயரில் வந்து பார்த்தோன்னா நான் இந்த மாதிரி ஃபயர் என்னோட industry ஒன்று ஆரம்பிக்க போகிறேன், அந்த மாதிரி வந்து நான் ப்ராஜெக்ட் ஸ்டேஜில் இருக்குது, இல்லை வந்து கட்டுமான இதில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நாம வந்து பார்த்தோன்னா அந்த லைசன்ஸ் வச்சுக்கிட்டு நாம ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா 1 இயர் உள்ள வந்து நீங்கள் ஃபயர் லைசன்ஸை நாம அப்ளை பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்டரிஸ் ஆக்ட் நம்ம சொன்னோம். இப்போ இந்த இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்டரிஸ் ஆக்டில் என்னென்னலாம் வந்து தேவை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபயர் எக்யூப்மெண்ட்ஸ், அந்த ஃபயர் எக்யூப்மெண்ட்ஸ் தேவை, அது எதுக்காக ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஃபயர் எக்யூப்மெண்ட்ஸில் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்னு இருக்குது, ஃபயர் ஹைட்ரன் சிஸ்டம்னு இருக்குது. ஃபயர் ஹைட்ரன் சிஸ்டம் தேவையா அப்படின்னு பார்த்தோம்னா 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே ஏரியா இருந்ததுன்னா அதுக்கு ஃபயர் ஹைட்ரன் சிஸ்டம் தேவை. ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் தான் பேசிக் ஃபயர் ட்ரைனிங்க்கு சொல்லுவோம். இப்போ நம்ம எப்படி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லுவோம், பேசிக்காக நமக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் சொல்லுவோம். இனிஷியலாக ஸ்டார்டிங்கில் இருக்கிற ஃபயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் நம்ம யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேஜராக போயிடுச்சுன்னா ஃபயர் ஹைட்ரன் சிஸ்டம் வந்து தேவையான இருக்கும். இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் அப்படின்லாம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டீப்பாக அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நாம கொஞ்சம் அறிவை நம்ம வந்து கிரியேட் பண்ணிக்கணும். அது ரொம்ப ரொம்ப அவசியமானது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் லைசன்ஸ் அப்படின்னு போறதுக்கு முன்னாடி ஏன் இந்த மாதிரி ஃபயர் லைசன்ஸ் வந்து தேவை அப்படின்னு பார்க்கும்போது இங்கே வந்து ஃபயர் ட்ரையாங்கிள்ன்றதை நம்ம மறக்கக்கூடாது. இந்த ஃபயர் ட்ரையாங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த முக்கோணத்துல வந்து 3 இது இருக்கிறதுனால கீழே வந்து பார்த்தோன்னா பேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து நம்ம ஃபியூயல், அந்த தேவை கம்பஸ்டபிள் மெட்டீரியல் இல்லைன்னா வந்து பார்த்தோன்னா எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள், அது ஃபியூயலாக இருக்கலாம், கேஸாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டு, இன்னொரு ட்ரையாங்கிள் இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டு, இன்னொரு மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆக்சிஜன். இது மூணும் சேர்ந்தாதான் ஒரு ஃபயர் ஆகும். இந்த மூணுத்துல நம்ம எதனா ஒன்றுத்தை நம்ம ரிமூவ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதுதான் வந்து அடிப்படையான பிரின்சிபல்னு சொல்லுவோம் நம்ம. இந்த பிரின்சிபலுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே கிளாஸஸ் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்லுவோம். அது A class, B class, C class, D class அப்படின்னு சொல்லிட்டு ஃபயரை நம்ம வந்து 4 விதமாக வந்து பிரிச்சிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ கிளாஸ் வந்து சொல்கிறது கம்பஸ்டபிள் ஃபயர்னு சொல்லுவாங்க. அந்த கம்பஸ்டபிள் ஃபயருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வுட்டு, பேப்பர், மெட்டீரியல் இதெல்லாம் கம்பஸ்டபிள் ஃபயர், பிளாஸ்டிக் இதெல்லாம் கம்பஸ்டபிள் ஃபயர். இன்னொரு ஃபயர் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஃபயர்னு சொல்லலாம். இந்த லிக்விட் ஃபயர், பெட்ரோல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டொலுவின், எம்டிசி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெட்ரோலியம் வந்து பை ப்ராடக்ட்ஸ் அது எல்லாமே வந்து சால்வன்ட் சொல்லுவாங்க. இதெல்லாம் எளிதில் தீப்பற்ற. ஈவன் தின்னரு, நம்ம டே டு டே யூஸ் பண்ணுறதுல இதெல்லாமே வந்து இது ஃபயர். அடுத்தது மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலக்ட்ரிக்கல் ஃபயர். அது வந்து பார்த்தோன்னா எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட், எலக்ட்ரிக்கல் சாதனங்கள் எதனா வந்து ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து இதை நம்ம வந்து எலக்ட்ரிக்கல் ஃபயர் நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி கிளாசிஃபிகேஷன். கடைசியாக நாலாவது வந்து பார்த்தோன்னா மெட்டல் ஃபயர்ஸ். மெட்டல் கூட ஃபயர் ஆகும், அதுக்கு வந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து கிளாசிஃபிகேஷன் நாலாவது ஃபயர். இந்த ஒவ்வொரு ஃபயருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட எக்ஸ்டிங்யூஷர் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். எல்லா ஃபயருக்கும் எல்லா எக்ஸ்டிங்யூஷரும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. இப்போ ஏபிசி கிளாஸ் எக்ஸ்டிங்யூஷர் அப்படின்னா மூணுத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். பிசி அப்படின்றது பார்த்தோம்னா இந்த பி கிளாஸும் சி கிளாஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா வந்து இதை பிரித்து இதை வந்து பார்த்தோன்னா இதுக்கு தேவையான எக்ஸ்டிங்யூஷரை வந்து எதை வச்சு நாம் தீர்மானிக்க முடியும் அப்படின்னா அங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபயர் ஆடிட்னு ஒன்று பண்ணுவாங்க. ஃபயர் ஆடிட் நான் பண்ணாதான் வந்து தெரியும் எத்தனை எக்ஸ்டிங்யூஷர் தேவை. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு கன்சல்டன்ட் வந்து ரொம்ப அவசியம். அந்த கன்சல்டன்ட்டை கேட்டால் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து உங்களுக்கான இந்த விஷயங்களை கொடுக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இதுக்கு எப்படி லைசன்ஸ், எப்படி என்ஓசி போகிறது, அப்புறம் வந்து லைசன்ஸ் எப்படி அப்ளை பண்ணுறது, லைசன்ஸ் எப்படி பெறுறது, இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஒரு கன்சல்ட்டோட அவசியம் தேவையானது ஒன்று. ஏன் அப்படின்னா நாம் ஒரு லைசன்ஸ்க்காக நம்ம போகும்போது நமக்கு தேவையானது இல்லாமல் தேவையற்றதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா அங்கே வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய பணமும் விரயமாகும். அடுத்தது இன்னொரு ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றி வந்து ஒரு புரிதல் இல்லாமல் கம்மியாக சீக்கிரமாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டுன்னு பண்ணிட்டு ஏதோ ஒன்று பண்ண போயிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு இது சார்ந்த இன்சூரன்ஸு இந்த மாதிரி வந்து நிறைய விஷயம் இருக்குது. அது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஹேங் ஆகும். இதெல்லாம் ஹேங் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா வந்து நாம் வந்து ஒரு தரமான ஒரு கன்சல்ட் மூலியமாக பண்ண வேண்டிய ஒரு நெசசரியில் இன்னைக்கு காலகட்டத்தில் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதை சார்ந்து வந்து ட்ரைனிங்கும் அவசியம். அந்த ட்ரைனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸுக்கு அந்தந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி நாம் இதை சார்ந்த ட்ரைனிங் கொடுக்கணும். அந்த லைசன்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த எதுக்காக ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இந்த பேசிக் ஃபயர் ஹைட்ரன்ட் சிஸ்டம் இதெல்லாத்தோட தாண்டி மற்ற லைசன்ஸ் எல்லாமே இருக்குது. Pollution control board licence. இந்த pollution control board லைசன்ஸ்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே விஷயத்தை திரும்பி சொல்லுவாங்க. ஃபயர் சிஸ்டம்லாம் இருக்குது அவங்ககிட்ட, அதோட கெமிக்கல் அப்படின்னு வச்சிருக்கீங்களா, இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் ஹேண்டில் பண்ணால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷன்ஸ்லாம் இருக்கும். இதோட இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்னும் லைசன்ஸ்லாம் உள்ளே போக போக வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இண்டஸ்ட்ரிக்குள்ளே போனால் வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் சால்வெண்ட்டு அது வந்து A class B class solvent சொல்லுவோம். அந்த மாதிரி சால்வெண்ட்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்வோ லைசன்ஸ்னு போவாங்க. அந்த லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கெமிக்கல்ஸை இவ்வளோ குவான்டிட்டிக்கு மேலே வாங்க முடியும். ஒரு 30 லிட்டருக்கு கீழே இருந்தால் வந்து ஏ கிளாஸ் சால்வெண்ட்டுக்கு இந்த லைசன்ஸ் தேவையே இருக்காது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிப்படையான ஒரு தேவை. ஒரு சாதாரண ஒரு ஆஃபீஸ் பில்டிங்க்கும் லைசன்ஸ் தேவை, ஒரு பெரிய வந்து ஒரு கெமிக்கல் ஹேண்ட்லிங் பண்ணுற நிறுவனத்துக்கும் லைசன்ஸ் தேவை, ஒரு டேபிள் சேர் இதை மேனுஃபேக்சரிங் பண்ணுறது லைசன்ஸ் தேவை, ஒரு டெக்ஸ்டைல் கெமிக்கல் மேனுஃபேக்சரிங் லைசன்ஸ் தேவை. எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து லைசன்ஸ்ன்றது அவசியம். அந்த லைசன்ஸ் எப்படி எங்கே போனோன்றதே வந்து பார்த்தீங்கன்னா கன்சல்டண்ட்டை அணுகுனா மட்டும் தான் நீங்கள் உங்களுக்கான அந்த விஷயம் வந்து தரமாக தெரிய வரும். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த லைசன்ஸு இப்போ தேவையா இல்லை எப்போ வேண்டும் அப்படின்றதையும் வந்து பார்த்து நம்ம வந்து, ஏன்னா எல்லாமே ஒரே நேரத்தில் நாம் கட்டமைச்சோம் அப்படின்னா செலவினங்கள் அதிகமாகவும் ரொம்ப சிரமமாகவும் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு சில நிறுவனங்கள்லாம் வந்து என்னன்னா உடனே வந்து நம்ம பண்ணணும், பண்ணாதான் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்து பார்த்து பண்ணுற நிறுவனங்களும் இருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடனே போகலாம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அங்கே கூட என்ன சொல்லுவோம்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி முழு புரிதல் ஒரு ஓனருக்கும் தேவைப்படும். அங்கே இருக்கிற அடுத்த லெவல் ஓனருக்கு அடுத்த லெவலுக்கு இருக்கிற ஸ்டாஃப் இருப்பாங்க, அவங்களுக்கும் வந்து இது ரொம்ப அவசியமானது ஒன்று. இப்படி போனால் மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் வந்து நம்ம எதற்காக போனோம் ஏன் போனோன்ற விஷயம் வந்து நமக்கு புலப்படும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த லைசன்ஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இதோட நிற்காது, அதை தொடர்ந்து ரினிவல் பண்ணுற விஷயம் ஒன்று இருக்குது. இந்த ரினிவல் நடந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபயர் லைசன்ஸ் அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் இயர்லி ஒன்ஸ் லைசன்ஸை வந்து ரினிவல் பண்ண வேண்டியது முன்னாடி இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் ஒன்ஸ் ரினிவல் பண்ணலாம், அப்படி தான் வந்து ஒரு சட்டமும் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் 21க்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சட்டம் இருந்தது, இப்போ ஒரு சட்டம் மாறி இருக்குது. இதை பற்றியும் வந்து பார்த்தா ஒரு கன்சல்டன்ட்டை நீங்கள் அணுகுனா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உங்களை வந்து கரெக்டாக எடுத்துருப்பாங்க. இல்லைனா வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவையில்லாத விரயம் வந்து செலவினங்கள் வந்து பார்த்தா நமக்கு தான் ஏற்படும். இதை தவிர்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று. ஒவ்வொரு முறையும் வந்து இந்த லைசன்ஸ் வேணும் அந்த லைசன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்கிறத விட எந்த லைசன்ஸு என்னுடைய நிறுவனத்துக்கு என்னுடைய தயாரிப்பு மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், அப்புறம் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறோமோ இதுக்கு தகுந்ததா உகந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்க்கல அப்படின்னா வந்து அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தோன்னா என்ன சட்டம் வந்து என்ன சொல்லி என்ன மாற்றம் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு அதுக்கேற்ற மாதிரி நாம் நம்மளை டியூன் பண்ணிகிட்டே இருக்கணும். டியூன் பண்ணல அப்படின்னா அதுக்கு உண்டான விஷயம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆடிட்டிங் அப்படின்னு பண்ணுவாங்க. இந்த ஆடிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு இன்டர்னல் ஆடிட்டிங் சொல்லுவாங்க. அது நமக்குள்ளே நம்ம பண்ணிக்கிறது, நமக்குள்ளே நம்ம பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்காக. இதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்ட்லேருந்து ஆடிட்டிங் வரலாம், அப்புறம் வந்து இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்ட்ரிஸ்லேருந்து ஆடிட்டிங் வரலாம், ஃபயர் லைசன்ஸ்லேருந்து கூட ஆடிட்டிங் வரலாம். டிஎஃப்ஓன்னு சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிக்ட் ஃபயர் ஆஃபீஸர், அவர் தான் வந்து இந்த லைசன்ஸ் கொடுக்குறவர். அவங்களும் ஆடிட்டிங் வரலாம். அவங்க ஆடிட்டிங் வந்தாங்கன்னா அவங்க என்ன பார்ப்பாங்க, அவங்ககிட்ட என்ன பேசணும், என்ன சொல்லணும், எப்படி வந்து இதை வந்து அவங்கள அணுகணும் அப்படின்ற விஷயம் எல்லாமே இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து நாம் நடக்காத விஷயத்த நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து இதெல்லாம் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையில்லாமல் வந்து பார்த்தா ஒரு விஷயம் வச்சுருப்போம். உதாரணம் சொல்லணும் அப்படின்னா ஒரு ஸ்காபா அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்காபா வந்து வேணுமா வேணாமா, எந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா வந்து இந்த ஆக்சிஜன் ஒரு அவ்வளோ அதிகமான தீ ஒரு நிறுவனத்தில் வந்து ஏற்பட்டு அதனால் வந்து போய் அப்ரோச் பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் லீக் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா 1985ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஏர் பொல்யூஷன் ஆக்டுக்கு அப்புறமா தான் வந்து நிறைய வந்து ஏர் பொல்யூஷன் ஆக்ட் சட்டம்லாம் வந்தது. அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் அவசியமானதுன்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது தேவையா தேவையில்லையா, தேவையில்லாமல் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குண்டான ட்ரைனிங் இதெல்லாம் இல்லாமல் அதை எப்படி யூஸ் பண்ண தெரியாமல் அப்படி வச்சிருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை இல்லையா. அதனால வந்து பார்த்தோன்னா இதையும் வந்து பார்த்தோன்னா கேட்டு தெரிஞ்சு நம்ம பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப சரியாக இருக்கும்.